Your dream vacation to Thailand starts from nineteen thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
ஏழாம் வகுப்பு மாணவர்களுக்கு நடந்த பாலியல் தொல்லை விசாரணையில் வெளிவந்த வில்லங்க ஆசிரியர்கள், தூக்கி அடித்த சிஇஓ, பாளையங்கோட்டையில் நடந்த பாலியல் வக்ரம். திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளி நீண்ட ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் திருநெல்வேலி மாநகர பகுதிகள் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான மாணவர்கள் படித்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த பள்ளியில் பயிலும் ஏழாம் வகுப்பு மாணவர் ஒருவர் அவரது பெற்றோரிடம் தனக்கு நேர்ந்த பாலியல் தொல்லை குறித்து கூறியுள்ளார். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த மாணவரின் பெற்றோர் பள்ளி நிர்வாகத்திடம் இது குறித்து புகார் தெரிவித்திருக்கிறார்கள். இது பற்றி கேள்விப்பட்டதும் விசாரணையில் இறங்கிய பள்ளி நிர்வாகம் மாணவர்களிடம் தனித்தனியே விசாரித்துள்ளனர். அதில் நிரந்தர ஆசிரியர் ஒருவரும் தற்காலிக ஆசிரியர் ஒருவரும் மாணவர்களிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதை கண்டுபிடித்தனர். இதனிடையே இந்த விவகாரம் சமூக வலைதளங்களில் பரவி பரபரப்பை ஏற்படுத்தியது. இதுகுறித்து முழுமையாக விசாரணை நடத்தி தகவல் தெரிவிக்குமாறு உளவுத்துறையினருக்கு காவல்துறை அதிகாரிகள் வாய்மொழி உத்தரவிட்டதாக கூறப்படுகிறது. மேலும் மாவட்ட பள்ளி கல்வித்துறை சார்பிலும் விசாரணை நடத்தப்பட்ட நிலையில் ஏழாம் வகுப்பு மாணவர்களுக்கு பாலியல் ரீதியான தொல்லை அளித்ததாக பள்ளி ஆசிரியர் ராபர்ட் மற்றும் தற்காலிக ஆசிரியர் நெல்சன் ஆகிய இருவரை பணியிடை நீக்கம் செய்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சிவக்குமார் அதிரடி உத்தரவிட்டார். மேலும் பாலியல் புகார்கள் வந்துள்ளதாகவும் அதன் அடிப்படையில் தற்போது போலீசார் மற்றும் கல்வித்துறை ஆகியவை நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் ஊடகங்களுக்கு விளக்கம் அளித்தார். இதனிடையே பாலியல் தொல்லைக்கு உள்ளான மாணவர்களின் பெற்றோரிடம் இதுகுறித்து விசாரித்துவிட்டு அவர்கள் புகார் அளித்தால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காவல்துறை வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றனர். நெல்லையின் பிரபல பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியர்கள் இருவர்களே மாணவர்களிடம் பாலியல் சீண்டல்களில் ஈடுபட்ட சம்பவம் பெற்றோர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து பேசிய பெற்றோர்கள், நெல்லை மாவட்டத்தில் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பவே அச்சப்படும் அவல நிலை உள்ளது. அறிவால் கலாச்சாரம் பெருகிவிட்ட சூழலில் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் தொல்லையும் அதிகரித்துள்ளது. தற்போது ஆண் மாணவர்களும் பாலியல் தொல்லைகளுக்கு உள்ளானார்கள் என்ற செய்தி பயத்தை கூட்டியுள்ளது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பள்ளி செல்லும் குழந்தைகள் வீடு திரும்பும் வரை அச்சத்துடனே இருக்க வேண்டியுள்ளதாக பெற்றோர்கள் புலம்புகின்றனர்.
ஆறு முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் director writer V C Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.